க. பாபுசசிதரன் அவர்களின் யானையின் ஆசி. தான் காடு இழந்த சோகத்தை சொல்லிட கை உயர்த்தி இருக்கலாம். அது தெரியாமல் ரூபாய்த்தாளை வைத்துவிட்டு அதன் சாபத்தை பெற்று வந்தோம் ஆசையாய் ஆசியாய். பெருங்காட்டையே அளந்த அதன் கால்களில் தாலியைப் போல கம்பி வளையம். வயல்களை அழித்து விட்டதாக, வழித்தடங்களை மறித்ததாக, குடியிருப்பை பெயர் கெடுத்ததாக குற்றச்சாட்டுகள். காடுகளை உல்லாச விடுதிகள் ஆக்கியதை பாவம் அவைகள் அறிந்திருக்கவில்லை. யாரோ பிடிக்கிறார்கள், யாருக்கோ பழக்குகிறார்கள், யார் யாரோ தின்ன கொடுக்கிறார்கள், பெயர் கூட வைக்கிறார்கள். எப்பொழுது கிடைக்கும் அதன் காடு? அங்குசத்தின் காவலில் அடைபட்டிருக்கும் அதனிடம் சொல்லிவிடாதீர்கள், பெரும் மரத்தை வேரோடு பிடுங்கி உண்ட இனம் அதுவென்று. பிள்ளை பிடிப்பவர்களைப் போல் பிடித்து வந்து பிச்சை எடுக்க வைத்ததை விட பெரிதாக எதுவும் செய்துவிடவில்லை இந்த மிருகங்கள், மன்னிக்கவும் மனிதர்கள். காட்டிலிருந்து நாட்டிற்கு புலம் பெயர்த்தப்பட்டு கடவுளாக்கினாலும் அவை அகதிகள்தான்.